தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவு சம்பா தாளடி நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக திருவாரூர் மாவட்டம் முழுவதும் நேற்று மாலை தொடங்கிய மழையானது 24 மணி நேரத்தை கடந்த போதிலும் இடைவிடாது கொட்டி தீர்த்து வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளான சவளக்காரன், ராமாபுரம், கீழநாளாநல்லூர், அரசூர், ஐசிவேலி, துண்டாங்கட்டளை, கூனமடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதை தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வேர்கள் அழுகும் நிலை உள்ளது. ஏற்கனவே பெய்த கனமழையின் காரணமாக குளம் போல் தேங்கியுள்ள மழைநீர் இதுவரையிலும் வடியாத நிலையில் தற்போது 3 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக சம்பா தாளடி நடவு நெற்பயிர்கள் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் மழைநீரை வடிய வைக்க முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். எனவே வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களை உடனடியாக கணக்கெடுத்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் தொடர்ந்து பெய்த கனமழையில் நெற்பயிர்கள் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் மிகுந்த வேதனையில் பரிதவித்து வருகின்றனர்.